இன்னும் எழுந்திரிச்சு வரலையா? நைட்டு சீக்கிரம் படுனா யார் கேட்குறா? நைட்டு 11 மணி வரைக்கும் சீரியல் பார்க்கறது, பார்த்துப்புட்டு நைட்டில் லேட்டாக தூங்கிட்டு காலையில் லேட்டாக எந்திரிக்கிறது. இங்க பார், மணி 9 ஆகுது, இன்னும் இந்த ஆளுக்கு விடியல.
அடங்கப்பா, அப்படியே 11:30 மணிக்கு நீங்க படுக்க விட்டுட்டாலும் அப்பதான் அப்படியே தலை சாய்ப்பேன்.
ஏய்
உடனே தண்ணி கொண்டு வா, டீ போட்டு கொடுன்னு உடனே சொல்லுவீங்க. அத சொன்னேன்.
ஆ தம்பி, கடை கிளம்பிட்டியா?
ஆ கிளம்பிட்டேன்ப்பா.
சரி சரி, இந்தா கடை சாவி. இது சூரத்துலேருந்து சேலை பார்சல் ஒரு 10 லாட்டு வந்து இறங்குச்சு. அது குடோனில் இறக்கி வச்சிருக்கிறேன். பசங்களாம் வந்தோடனே அதை செக் பண்ணி ரேக்கில் ஏற்றிடு.
சரிங்கப்பா.
தம்பி ஒரு நிமிஷம், ஒரு முக்கியமான விஷயம்.
என்னப்பா சொல்லுங்க.
அது நம்ம காம்ப்ளெக்ஸ் பக்கத்துலேயே ஒரு வீடு ஒன்று காலியாகுது. மாதம் 6000 ரூபா வாடகை, அட்வான்ஸ் 25,000 ரூபா.
என்னது வாடகை வீடா? யாருக்குங்க?
யாருங்க? நம்ம தமிழரசனுக்கு சத்யாவுக்கும் தான்.
ஏன் என் பையனை வேறைய வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்களா? அப்படி என்ன நினைச்சு வேறைய வைக்கிறதுக்கு? நான் கேக்குறேன், என்ன மாமியார் மருமகளுக்கு குடுமி பிடிச்சி ஆட்டிட்டா இருக்கோம் சொல்லுங்க.
அட கிறுக்குச்சி, என்ன வீட்டில் சண்டை வந்தால் தான் பிள்ளைகளை தனி கொடுத்துன்னு வைக்கணுமா?
பின்ன வேற என்ன காரணம் சொல்லுங்க பாக்கலாம். ஓஹோ, உங்க தங்கச்சி மகக்கின நாம தனியா போகணும், எங்களை தனியா கொடுத்துட வேணும்னு சொல்லிட்டாலா என்ன? இருங்க, அவளே கூப்பிட்டு நேரடியா கேக்குறேன்.
ஏய்
ஏப்ல சத்யா, ஏப்ல சத்யா, இங்க வாப்ல.
கேட்கவே மாட்டேன்.
எங்க கூப்பிட்டு இன்னும் ஆளை காணோம். சத்யா, ஏப்ல சத்யா,
என்னத்த கூப்பிட்டீங்களா? இங்க வா.
ஏப்ல சத்யா, நான் என்ன உன்னை குத்துறனா கொடையிறனா சொல்லு? நீ என்ன தனி கொடுத்துட போகணும்னு சொன்னியாமா?
அத்தை என்னத்த சொல்றீங்க?
ஆமா,
நான் தனி கொடுத்துட்டு போகணும்னா? மாமா என்ன மாமா இதெல்லாம்?
கேளு, உங்க மாமாவை கேளு.
அடாடாடாடா சோழி, ஏண்டி நீ சொல்ல விடு, அதுக்குள்ள வாழ வாழ்னு கத்திக்கிட்டே இருக்கிற. ஆ, நமக்கு இருக்கிறது 2 பசங்க. சத்யா நம்ம வளர்த்த புள்ள, எது சொன்னாலும் சரின்னு கேட்டுக்க, நம்மளோட அனுசரித்து போய்க்க. இவனுக்கு தொழில் இருக்குது, நல்லா சம்பாதிக்கிறான் கை நிறையா. அதனால தான் தனியாக விட்டோம்னா அவன் வரவு செலவு அவன் தனியாக பார்த்துக்குவான். இப்போ வாடகை காம்ப்ளெக்ஸ் வச்சுருக்கோமா, இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா சொந்தமாக இடம் அவன் பேரில் வாங்கிக்கலாம்ல, அதுக்காக சொல்ல வர்றேன்.
அப்பா அதுக்கு நான் வேறையா போறதுக்கு என்னப்பா சம்மந்தம் இருக்கு?
அப்படி இல்லைடா, நம்ம சின்னவனுக்கு நிறையா இடத்துலேருந்து ஜாதகம் வருது, அவனுக்கு கல்யாண வயசு வந்துருச்சு இல்லையா? இப்போ அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி போட்டோம்னா சௌகரியமாக போயிடும். ஆனால் இந்த காலத்து பிள்ளைய எந்த அளவுக்கு குடும்பத்தோடு ஒட்டி போகும்னு தெரியாது.
நீங்கள் தனித்தனி வரவு செலவு இருந்தால் நீங்கள் நல்லா இருக்கலாம்டா, அதுக்காக தான்டா சொல்கிறேன்.
அதுக்காக பசங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா நம்ம பசங்களை மறந்துடணுமா என்ன?
அட கிறுக்கே, நான் அப்படி சொல்லல. நாளைக்கே அவனுங்களுக்கு புள்ள குட்டி பிறந்தா நம்ம தான் போய் பார்க்க போகிறோம்.
ம்
நமக்கு ஏதாவது ஒன்றுன்னா அவங்க தான் வந்து பார்க்க போகிறாங்க.
ம்
என்ன நான் சொல்கிற மாதிரி கேட்டீங்கன்னா எந்த காலத்துக்குமே சந்தோஷம் பெரியமா இருந்துக்கலாம், அதுக்காக சொல்கிறேன்.
இங்க பாருங்க, என்னால என் பசங்களை விட்டுட்டு என்னால இருக்க முடியாது. சொல்றது சொல்லிவிட்டேன்.
பா, இத பத்தி பேச வேண்டாம்ப்பா.
அட நான் என்ன சொல்கிறேன்னா,
ஆமா மாமா, நான் உங்க கூடயே இருக்கணும்னு ஆசைப்படுறோம். எங்களை வெளியே அமுச்சுட்றாதீங்க மாமா.
அந்த சத்யா இந்த மாதிரியே வந்து கடைசி வரைக்குமே இருப்புமான்னு சொல்ல முடியாது. வரவு செலவு தனித்தனியாக இருந்தால் தான் உங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் வராது, அதுக்காக சொல்கிறேன்.
இங்க பாருங்க, நானும் என் பசங்களை நல்லபடியா தான் வளர்த்திருக்கேன். இப்ப எப்படி இருக்கிறாங்களோ கடைசி வரைக்கும் என் பசங்க அப்படிதான் இருப்பாங்க. சரியா?
பா, இந்த பேச்சை இதோட விடுங்கப்பா.
அட நான் என்ன,
அம்மா, நான் கடை கிளம்புறேம்மா.
ஏய் அட இரு, நான் சொல்கிறத கேளு.
சரிடா, பாத்து போ.
எதுவுமே இல்லை.
சரி, நீ போய் பாய் வாங்கிட்டு வா கண்ணு.
வேணாத்த, எனக்கு வேலை இருக்கு.
ம்.